ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி.எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள ஐம்பத்தி நான்கு அத்தியாயங்களில் ஒன்பதாவது அத்தியாயம். நாட்களும் மாதங்களும் கடந்துவிட்டன. குண்டாவுக்கு மேலும் ஒரு வயதாகிவிட்டது. லாமின் இரண்டாம் பருவத்தை அடைந்தான். குண்டா தம்பிக்கு ஆடுகளை மேய்ப்பதில் நுணுக்கங்களை கற்றுத்தந்தான். பொங்கல் பண்டிகை நெருங்கி கொண்டிருந்தது. அத்துடன் ஆண் மகன்களுக்கான பயிற்சிக்கு மூத்த சிறுவர்களை கூட்டி போகும் நாளும் நெருங்கி கொண்டிருந்தது. குண்டாவுக்கும் அவனையொத்த சிறுவர்களுக்கும் ஆவலும் இல்லை, ஆனந்தமும் இல்லை. அந்த பயிற்சியை பற்றி பெரியவர்களின் பேச்சுக்கள் அவர்களின் காதுகளிலேயே விழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. பயிற்சி அளிக்கும் இடத்தை பழுது பார்க்கும் வேலை முடிந்து விட்டதாம். கிராம பஞ்சாயத்து யாரை கிண்டாங்கோவாக தேர்ந்தெடுக்குமோ இன்னும் தெரியவில்லையாம். பயிற்சியளிக்கும் ஆசானை கிண்டாங்கோ என்பர். மூத்த சிறுவர் சிறுவர்கள் தமக்குள் குசுகுசு கொண்டிருந்தனர். தாய்மார்கள் ஒன்றும் தெரியாதவர்கள் போல் தமது பிள்ளைகளின் தலை முதல் தோள் வரை அளவுகள் எடுத்து கொண்டிருந்தனர். அச்சிறுவர்கள் அதை பற்றி புரிந்து கொள்ளாமல் போகவில்லை. மறுநாள் அவர்கள் அனைவரும் ஓரிடத்தில் கூடி பேசிக்கொண்டனர் பேசிக்கொண்டனர். அறுவடை முடிந்துவிட்டது. பண்டிகை துவங்கிற்று. முன்னை போல் அந்த விழாக்களும் விளையாட்டுகளும் நாட்டியங்களும் விருந்துகளும் இம்முறை குண்டாவை சற்றும் கவரவில்லை. பண்டிகை ஆரவாரம் மின்னை முட்டி கொண்டிருந்த போது அவனுக்கு துயரம் மிகுந்து கொண்டிருந்தது. பண்டிகையின் கடைசியில் இரு நாட்களாக குண்டா ஆற்றங்கரையில் தனியாக உட்கார்ந்து ஆற்று நீரில் கல்லெறிந்து கொண்டிருந்தான். பண்டிகை முடியும் முந்தைய நாள் இரவு குண்டா மௌனமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். அப்பா சந்தடியின்றி தனக்கு பின்னால் வருவதை அவன் கவனித்தான். அவர் வெள்ளை போர்வை ஒன்றை கையிலே வைத்திருந்தார். அவன் பின்னால் திரும்பி பார்ப்பதற்கு முன்பே தலை முதல் தோள் வரை வெள்ளை முக்காடு இறுக்கி கொண்டு விட்டது. அவன் அச்சத்தால் விரைத்து கொண்டான். அப்பா அவனை எழுப்பி கொண்டு போய் முக்காலியில் உட்கார வைத்தார். கொஞ்சம் அசைந்தாலும் முக்காலிலிருந்து கீழே விழுந்து விடுவான் போல் இருந்தது. குண்டா புத்திசாலி போல் அசையாமல் உட்கார்ந்து விட்டான்.
வீட்டிற்குள் எல்லாம் நிசப்தமாக இருந்தது. ஏதாவது சந்தடியானால் கேட்கலாம் என்றிருந்தான். அம்மா நடமாடுவது போல் இருந்தது. ஆனால் சரியாக தெரியவில்லை. லாமின் எங்கே? சுவாடி எங்கே? முக்காட்டை அகற்றிவிட்டால் தன் முகபாவங்களை மற்றவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதனால் முக்காடு அப்படியே இருந்தாலே நல்லதாக தோன்றியது குண்டாவுக்கு. சிறுவர்களை ஆண் வீரர்களாக பயிற்றுவிக்கும் பயிற்சியிலிருந்து தப்பித்து கொண்டால், ஓடிப்போனால் அவர்களுக்கு ஏற்படும் நிலை பற்றியும் அவன் கேள்விப்பட்டிருந்தான். அப்படிப்பட்டவர்களை கடைசி வரை சிறுவர்களாகவே கருதுவர். அவர்களை கண்டதும் ஊர் மக்கள் முகத்தை திருப்பிக் கொள்வர். அவர்களுக்கு யாரும் பெண்ணை தரமாட்டார்கள். ஊரை விட்டு நிரந்தரமாக வெளியேற்றி விட்டாலும் அவர்களை குறித்து தாய் தந்தையரோ சகோதர சகோதரிகளோ யாருமே கவலைப்பட மாட்டார்கள். ஊரில் உள்ளவர்கள் எல்லோரும் காரி துப்பியதால் ஊரை விட்டோடும் சொறிநாயாக தன்னை கற்பனை செய்து கொண்டான் குண்டா. அந்த கற்பனையிலே அவனால் சகித்து கொள்ள முடியவில்லை. சற்று நேரம் கழித்த பின்னர் முரசொலிகளும் நடனமாடுபவர்களின் கூக்குரல்களும் குழப்பமாக கேட்டன. அதிக நேரம் கடந்துவிட்டது. இரவு எந்த சாமம் நடக்கிறதோ தெரியவில்லை. அதற்குள் இமாம் ஓங்கிய குரலில் ஓதும் தொழுகை கேட்டது. அதன் பொருள் பாதி ராத்திரிக்கு இன்னும் இரண்டு சாமங்கள் இருக்கின்றன. வாத்திய இசை நின்றுவிட்டது. அதாவது ஊர்க்காரர்கள் ஆடல் பாடலை முடித்துக்கொண்டு பள்ளிவாசலுக்கு நடந்து கொண்டிருக்கின்றனர் என்பதை புரிந்து கொண்டான். தொழுகை முடிகிற வரை குண்டா அப்படியே உட்கார்ந்திருந்தான். மறுபடி வாத்திய இசை ஆரம்பமாகவில்லை. காதுகளை தீட்டிக்கொண்டு கேட்க முயற்சித்தான். ம்ஹும், ஒன்றும் கேட்கவில்லை. செவிப்பறைகளுக்கு நிசப்தம்தான் படுகிறது. கடைசியாக உறக்கம் பிடித்தது. சில வினாடிகளிலேயே விழித்து கொண்டான். எங்குமே ஆரவாரம் இல்லை. தலைக்கணிவித்த முக்காட்டினால் நிலா இல்லா இரவை விட கும்மிருட்டாக இருக்கிறது. எந்த வினாடியும் தபலா ஒலிக்குமென எதிர்பார்த்தான். ஆனால் அது ஒலிக்கவே இல்லை. குண்டா பற்களை நர நரவென கடித்தான். இன்னும் கொஞ்ச நேரம் எதிர்பார்த்தான். நிசப்தம் கோலோச்சி கொண்டிருந்தது. எப்போது தூங்கிவிட்டானோ அவனுக்கே தெரியாது. திடீரென்று தபலாவின் சத்தம் கேட்டு அவனுடைய சர்வாங்கமும் விழித்து கொண்டது. கண்களை மறைத்திருந்தாலும் செவிகளில் கேட்கும் ஒலிகளினால் பொழுது புலர்ந்து விட்டதை அவன் உணர்ந்து கொண்டான். காகங்களின் கரைதலும் காவல் நாய்களின் குரைத்தலும் இமாமின் தொழுகை குரலும் பெண்களின் உலக்கைச் சத்தமும் எல்லாமே காட்சிகளாய் கேட்டுக்கொண்டிருந்தன. வீட்டிற்குள் சத்தம் வந்தது. அம்மா உள்ளே வந்தாள். அது அம்மா நடமாடும் சத்தம் என்பது புரிகிறது. ஆனால் அவனால் பார்க்க முடியாது. வெளியே கித்தார்கள் இசைத்தன. பெரும் ஒலி எழுப்பிக் கொண்டு மனிதர்கள் நடமாடிக்கொண்டிருந்தனர். சத்தம் பெரிதாயிற்று. அதோடு மத்தளங்கள் சேர்ந்து கொண்டன. அவற்றின் ஓசை உலுக்கி எடுத்து கொண்டிருந்தது. குண்டாவிற்கு இதய துடிப்பே நின்றுவிடும் போலிருந்தது. திடீரென்று யாரோ அவனை முக்காலியிலிருந்து பற்றி எடுத்து குடிசைக்கு வெளியே வீசி எறிந்து விட்டனர். அங்கே காதுகள் செவிப்படும்படியாக பேரிரைச்சல்கள், மக்களின் கர்ண கடூரமான கத்தல்கள். குண்டாவின் கைகள் படபடத்தன. கால்கள் உதைத்து கொண்டன. அவன் தப்பித்து ஓடிப்போக நினைத்தான். அதற்குள் யாருடையதோ ஒரு பலமான கை அவன் மீது எழுந்தது. தன் கையை பிடித்து நடத்தி செல்லும் அடிமையை அப்பா ஏற்பாடு செய்துள்ளார்.
பயிற்சி மையத்தில் அவனை விட்டுவிடுவது அந்த அடிமையின் வேலை. ஒவ்வொரு குடிசையிலிருந்தும் பையன்களை வெளியே இழுத்து வரும்போதெல்லாம் மக்களின் ஆரவாரமும் மத்தங்கள் மத்தளங்களின் பேரிரைச்சல்களும் விண்ணை தொட்டன. அப்பா ஏற்பாடு செய்திருந்த அடிமை குண்டாவை அழைத்து போய் கொண்டிருந்த போது நாலே மாதங்கள் ஆண் வீரனாக திரும்பி வருவீர்கள் என்றெல்லாம் கத்துவதை அவனால் கேட்க முடிந்தது. எல்லோரையும் தாண்டி கொண்டு அம்மாவையும் அப்பாவையும் லாமினையும் ஊளைமுக்கு சின்ன தம்பி சுவடவையும் தொட வேண்டுமென அவன் உள்ளம் விரும்பியது. குண்டா வரிசையில் சேர்ந்து நடந்தான். அனைவரும் ஊருக்கு வெளியே வந்துவிட்டனர். மக்கள் கூக்குரல்கள் நின்றுவிட்டன. குண்டாவின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகி கன்னங்களில் வழிந்தோடியது. அவன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டான். ஏழு தலைமுறைகள் நாவல் தொடரும்.